உன்னை பாடும் தொழிலின்றி வேறு இல்லை, என்னை காக்க உனை இன்றி யாரும் இல்லை. உன்னை பாடும் தொழிலின்றி வேறு இல்லை, என்னை காக்க உனை இன்றி யாரும் இல்லை. முருகா முருகா.
Welcome to my channel Kalyani vlogs and cooking. இன்றைக்கி இந்த இதில் இஞ்சி இது சேப்பங்கிழங்கு வறுக்க போகிறேன். அதுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 3/4 ஸ்பூன் இதில் போட்டு வச்சுருக்கேன். 2-3 ஸ்பூன் அரிசி மாவு, ஒரு அரை ஸ்பூன் பெருங்காயப்பொடி, அரை ஸ்பூன் தனி மிளகா பொடி, அரை ஸ்பூன் தூளுப்பு, இதெல்லாம் போட்டு பிரட்டி வச்சுக்குவோம். நீங்கள் வேணுன்னா கலர் பொடி போட்டுக்கோங்க, நான் இன்றைக்கி போடலை. இதெல்லாம் பிரட்டி வச்சுட்டு வேணுன்னா லைட்டாக தண்ணி ஊற்றிக்கணும். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் கொஞ்சம் ஈரம் இருக்குது. இந்த அரை கிலோ சேனக்கிழங்கு தோல் வேக வச்சு தோல் உரித்து வச்சுருக்கேன். 2 சத்தை குக்கரில் வேக வச்சு நீங்கள் இட்லி சட்டியில் கூட போட்டுக்கலாம். லைட்டாக ஒரு ஸ்பூன் தண்ணி ஊற்றிக்குவோம். தண்ணி ஊற்றி பரட்டி வச்சிட்றேன். ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். ஊற்றிக்குவோம், பார்த்துக்குவோம். 2 ஸ்பூன் ஊற்றிருக்கேன். இந்த கடல மாவு எல்லாத்துலேயும் ஒட்டணும்ல, போதும், நீ வேண்டாம். இந்த மாதிரி பரட்டிட்டு கரெக்டாக ஒட்டிடுச்சு. ஒத்தொத்தையாக எண்ணெயில் ஊற்றி விட்டு வறுக்கணும். நான் வறுக்கையில் காட்டுறேன். ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். அவ்வளோதான். பரட்டிட்டு எல்லா இடமும் உப்பு படுற மாதிரி பரட்டி வச்சுருங்க. காரம் உங்களுக்கு உப்பு காரம் உங்களுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், இந்த இது பரட்டி வச்சோம்ல சேனக்கிழங்கு சேப்பங்கிழங்கு, அதை வறுத்துக்கலாம். எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். அது ஒரு மணி நேரம் ஊறிடுச்சு. இப்போ வறுத்துக்கலாம். காயட்டு எண்ணெய் அல்ல ஒன்றும் சொல்லாமல் போடுற குறை. பாருங்கள், அது எண்ணெய் காஞ்சிருச்சு. ஒன்று ஒன்றா எடுத்து போட்டுக்கலாம். ஒன்று ஒன்றா எடுத்து போட்டுட்டு வேகட்டு காட்டுறேன்.
ஒரு நிமிஷம் கழித்து லேசாக பரட்டி விடணும். இல்லைன்னா மசாலா வந்து கலண்டுரும்.
பாருங்க, வெந்துருச்சு. திருப்பி விட்டு இப்போ தீயை குறைச்சிட்டு எடுத்துக்கலாம். நல்லா வெந்துருச்சு. கலர் பொடி போடாதனால இந்த கலரில் இருக்குது. ஆரஞ்சு ஃபுட் கலர் போட்டிங்கன்னா கடையில் மாதிரியே இருக்கும். அது கெடுத நான் போடலை அன்னைக்கு. இதில் எடுத்துக்கலாம். கொஞ்சம் வேகுது பாருங்க. நான் கொஞ்சம் ஒரு நிமிஷம் இருக்கட்டும், எடுத்துக்கிறேன். இந்த மசாலா எல்லாம் வெந்துடணும், அவ்வளோதான். சேப்பங்கிழங்கு சாப்ஸ். இந்த மிச்சத்தையும் போட்டுக்கிறேன். இந்த மாதிரி கையில் பற்றாமல் போடணும், மெதுவாக போடணும். தனிச்சு இன்னும் 2 ஈட்டுக்கு இருக்கும். அரை கிலோ போட்டே 2 கிழங்கு கெட்டு போச்சு. இப்படி தனித்தனியாக ஊற்றி விட்றது. கொஞ்சம் இருக்குது, பத்தாதோ?
ம்.
பெரிய இடமா இருக்கு, போட்டு விட்டேன். எண்ணெய் இருக்க இடமெல்லாம் போட்டேன், கரெக்டாக போச்சு. தீயை தூண்டிக்கலாம். நானும் கை கழுவிக்கலாம். மாவு எண்ணெயெல்லாம் தாளிச்சு ரெடி ஆயிடுச்சு. இது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்கள் லைக் அண்ட் கமெண்ட்ஸாக ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.